ஒரு அரசியல் தலைவராக தற்போது தன்னுடைய சோசியல் மீடியா பக்கங்கள்ல ரொம்பவே ஆக்டிவாக இருக்காரு நம்ம விஜய் சார். அவ்வப்போது பல அரசியல் தலைவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காரு. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் மற்றும் நாம் தமிழர் கட்சி சீமான் உள்ளிட்டவர்களுக்கு அவங்களுடைய பல சமயங்கள்ல வாழ்த்து தெரிவிக்கிறார். அதே போல அவங்களுமே விஜய் சாருக்கு பதில் வாழ்த்துமே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தவெக தலைவர் விஜய் சார் மீது புதிதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கான். பாஜக மாநில செயலாளர் வினோத் செல்வம் நேற்றைய முன்தினம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில, இப்போது புதிய கட்சி ஒன்றை தொடங்கியிருக்கும் பிரபல நடிகர் விஜய் அவர்கள் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு வாழ்த்து சொல்லுவார் அப்படின்னு இரவு ஏழு மணி வரைக்குமே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அவர் இறுதி வரைக்குமே யாருக்கும் எந்த விதமான வாழ்த்துமே சொல்லல. இதன் மூலம் சிறுபான்மையினரை குஷிப்படுத்தும் திமுகவுடைய அதே பழைய தந்திரத்தை அவர்களிடமிருந்து காப்பி அடித்து தற்பொழுது அதையே செயல்படுத்திட்டு இருக்காரு நம்ம விஜய் அவர்கள். இதனால் அவர் எந்த அளவிற்கு தாழ்ந்து போயிருக்கார் அப்படின்றத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களே, இனிமேலாவது நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. இவர் பேசிய இந்த வார்த்தைகள் தற்போது சோசியல் மீடியாக்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. மேலும் பல தளபதி ரசிகர்கள், தொண்டர்கள் அனைவருமே இவருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டுமே வராங்க. இது போன்ற தளபதியை பற்றி வெளியாகும் அனைத்து செய்திகளுமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Thalapathy Talkies அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.